அதுவும் தோகையோடு இருக்குது ஆண் மயில்.
எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து நம்ம தமிழக தொல்லியல் துறை அகழ்வாய்வு மேற்கொள்ளக்கூடிய ஒரு இடத்த தான் நாம் வந்து அங்கே தான் இப்போ நான் இங்கே வந்திருக்கேன். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய கங்கை கொண்ட சோழபுரம் மாளிகை மேடு, கங்கை கொண்ட சோழபுரம் மாளிகை மேடுங்கிறது தான் இந்த இடம்.
என்னைக்குமே திறப்பாங்க?
பூரா கூரை கொட்டாய் போட்டு வச்சிருக்காங்கன்னா அதுக்கு அடியில் வந்து அகழ்வாராய்ச்சி நடந்துட்டு இருக்குது. அதனால தான் எல்லாம் கூரை கொட்டாய் போட்டிருக்காங்க. இந்த இடம் மாளிகை மேடுனாக்கா ராஜராஜ சோழனுடைய மகன் ராஜேந்திர சோழனுடைய மாளிகை அரண்மனை இங்கு தான் இருந்தது. ராஜேந்திர சோழனுடைய அரண்மனை இங்கு தான் இருந்தது. அவர் இங்கிருந்து தான் வந்து தலைநகராக இந்த கங்கை கொண்ட சோழபுரத்தை தான் தலைநகராக கொண்டு சோழர் பேரரசை வந்து ஆண்டார். அதனால தான் இந்த இடத்துல வந்து மாளிகை மேடுன்னு பேர் வச்சுட்டாங்க. அந்த அரண்மனையெல்லாம் சிதைஞ்சு போச்சு. சிதைந்து போனாலும் கூட இங்கே வந்து அகழ்வாராய்ச்சி மேற்கொண்டு தமிழர்களுடைய அந்த சோழர் காலத்தில் தமிழர்கள் எப்படி வாழ்ந்தார்கள், என்னென்னலாம் இருந்ததுங்கிறது கண்டுபிடிக்கிற ஆய்வு வந்து இங்கே தான் நடந்துட்டு இருக்கு. இப்போ சமீபத்தில் முதல்வர் அவர்கள் கூட இரும்பின் பயன்பாடு ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே தமிழன் பயன்படுத்தியிருக்கிறான், இரும்பை கண்டுபிடிச்சிருக்கான்றதை அறிவிச்சார். அப்படிப்பட்ட பெரிய கண்டுபிடிப்புகள்லாம் செய்யக்கூடியதுதான் இந்த தொல்லியல் துறை அகழ்வாய்வு. நீங்கள் பாருங்க, இப்போ பார்த்துட்டு இருக்கிற இந்த கூரை கொட்டாயி, இந்த கேட்டு, இதுக்குள்ளே உட்பட இருக்கிற இடம் எல்லாமே வந்து கங்கை கொண்ட சோழபுரம் மாளிகை மேடு அகழ்வாராய்ச்சி நடைபெறக்கூடிய ஒரு இடம். வரலாற்று ஆய்வாளர்கள் வந்து அவசரம் இந்த பக்கம் விருதாச்சலம் பக்கம் ஜெயங்கொண்ட பக்கம் வந்து அவசியம் வந்து இந்த இடத்த நீங்கள் வந்து நீங்கள் பார்க்கணும். சரி, ரீலுக்கு தான் எடுக்க முடியும். கங்கை கொண்ட சோழபுரம் மாளிகை மேடு அகழ்வாராய்ச்சி மேற்கொள்கிற இடத்த தான் இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. பாருங்கள், எல்லாமே இங்கே குழி தோண்டி வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த குழி தோண்டி தான் உள்ளே இருந்து அந்த தொல்பொருள் ஆராய்ச்சியெல்லாம் மேற்கொள்ளப்படக்கூடிய இடம். இந்த இடத்துல தான் வந்து ராஜேந்திர சோழனுடைய அரண்மனை இருந்தது. இங்கிருந்து தான் அவர் அரசாணை பிறப்பித்து ஆட்சி செஞ்சு வந்தார். அந்த அரண்மனை பிற்காலத்தில் பாண்டியர் படையெடுப்புனால சிதைந்து போய்விட்டது. இருந்தாலும் அந்த அகழ்வாராய்ச்சியில் பல பொருட்கள், அந்த சோழர் கால பொருட்கள்லாம் கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறாங்க. பாருங்கள், இந்த கூரைக்கொட்டாய் போட்டு இந்த அகழ்வாராய்ச்சி தமிழக தொல்லியல் துறை மேற்கொள்கிற இடத்த தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. வரலாற்று ஆய்வாளர்கள் don't miss this place. Thank you. இப்போ தூரத்தில் தெரியறது தான் சிற்பக்கூடம். பாருங்கள், இந்த சிற்பக்கூடத்தில் தான் இந்த அகழ்வாராய்ச்சியில் கண்டுபிடிக்கப்பட்ட சிற்பங்களை எல்லாம் பாதுகாப்பாக வைத்துள்ளார்கள். இதுதான் அந்த சிற்பக்கூடம். கங்கை கொண்ட சோழபுரத்துடைய அரண்மனை அக அகழ்வாராய்ச்சியில் கிடைத்த சிற்பங்கள்லாம் இங்கே தான் இருக்குது.
இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ஒரு தடவை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுடைய அடுத்தடுத்த வீடியோக்களோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும்.